இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான டிஆர் ஒரு மணிக்கு தான் பார்க்க போகிறோம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா அது அந்த மெத்தடில் வந்து எடுக்கலை. பட் அந்த மெத்தடில் எடுத்திருந்தால் நல்ல ஒரு வெற்றியாக இருந்திருக்கும். ஸோ நேற்று வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபது பேஸ் பண்ணி எப்படி வந்துச்சுன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதே மெத்தடு. ஸோ ஏ இயர்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கு நம்ம கொடுத்த நம்பரு அறுபத்தி மூணு முப்பத்தி ஒன்றுன்னு வர மாதிரி இருந்துச்சு. சரி, அறுபத்தி மூணு முப்பத்தாறுன்னு அந்த பேட்டர்னில் எடுத்ததுனால நேற்று மிஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி ஒரு சான்ஸு சிம்பிளாகவே பார்ப்போம். இப்போ வந்து ரெண்டு ரெண்டுக்கு பவரு ஏழு, எட்டுக்கு பவரு மூணுன்னு வந்திருக்கணும். வராதனால ஒரு நாள் தள்ளி மூணுன்னு எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ இது இந்த மெத்தடில் எடுக்கக்குள்ள தான் சிம்பிளாகவே எடுத்துட்டான்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இந்த பவருக்கு எட்டுக்கு பவர் எடுக்கக்குள்ள இந்த தொள்ளாயிரத்தி பதினெட்டை வந்து தொள்ளாயிரத்தி பதிமூணுன்னு வச்சுருக்கணும். ஒம்பது அப்படி ஆறாக திருப்பி தொள்ளாய ஆயிரம் அறுநூற்றி பதிமூணுன்னு கொண்டு வந்துட்டோம். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சிம்பிள் தான். இப்போ இதுக்கு முன்னாடி என்ன மெத்தடில் வந்துச்சோ அதே மெத்தடில் தான் பார்க்க போகிறோம். ஸோ சி போர்டு மூணு, அதை எடுத்து இங்கே சி போர்டில் வைக்கக்குள்ள இந்த ரெண்டாம் நம்பரு சி போர்டுக்கு ரெண்டுன்னு வரணும், அல்லது ஏழு பவர் வச்சு ஏழோ ரெண்டோ வரணும். ஸோ இந்த மாதிரி எடுக்கக்குள்ள இந்த கிராஸில் உள்ள நம்பர் தொள்ளாயிரத்தி பன்னெண்டும் அல்லது அப்படியே திருப்பினா இந்த ரெண்டு எப்பயுமே ஏ போர்டில் கொண்டு வந்துடுவோம். ஸோ மூணாம் நம்பருக்கு ஒரு நாள் தள்ளி மூணுன்னா இந்த ரெண்டு இங்கே சி போர்டு வரணும்னா அதை ஏ போர்டு ஒரு சில டைம் எடுத்துகிட்டு வருவோம். ஏ போர்டு வந்துச்சுன்னா இரநூத்தி பத்தொம்போது இந்த மாதிரி எடுக்கணும். ஏன்னா வீக்லி சார்ட்லேயுமே ஏழு ரெண்டு தான் வருது, அதையும் பார்த்துருவோம். ஏன்னா இப்போ எடுக்கிற மெத்தடு ஏசி நல்லாவே செட் ஆகும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே நாலு ஒரு நாள் தள்ளி நாலாம் நம்பர் வந் வந்திருக்கு. அப்போ இடையில இருக்கிற மூணாம் நம்பரு அடுத்த வாரம் வரணும். வரலைன்னா அதுக்கு அடுத்த வாரம் போர்டு மாறாமல் கரெக்டாக வந்துடுது. ஸோ இப்போ அதே மெத்தடு தான் போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ ஜீரோ எடுத்து அடுத்த நாள் கொண்டு வரணும். அடுத்த வாரம் ஏழு வந்திருக்கணும், வராதனால நாளைக்கு இன்றைக்கி வர வாய்ப்பு இருக்குது ஏழு, அப்படி இல்லைன்னா ரெண்டு. ஸோ அதே மாதிரி மந்த் மந்த்லி சார்ட்டில் டெய்லி வந்த ரிசல்ட் இப்படி பார்த்திங்கன்னா எட்டுக்கு மூணுன்னா ஒன்பதுக்கு நாலு அல்லது ஒன்பதே வரணும். அப்போ சி போர்டோ ஏ போர்டோ ஒன்பது அல்லது நாலு வரணும். ஏழு ரெண்டு ஏசிக்கு தான் மெயினாக இது செட் ஆகும். அப்படி இந்த நம்பரை இந்த மெத்தடில் எடுத்தால் பார்த்திங்கன்னா ஏசி எழுவத்தொம்போது கரெக்டாக ரெண்டு நாள் தள்ளி ஏசி எழுவத்தொம்போது, மறுபடியும் ஏசி எழுவத்தொம்போது வரணும். அதை திருப்பினா தொண்ணூற்றி ஏழு ஸ்ட்ராங்காகவே வர வாய்ப்பு இருக்குது. டிஆர் ஒரு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஏசி தொண்ணூற்றி ஏழு ஃபுல் பவர் நாற்பத்தி ரெண்டு, எழுவத்தொம்போது ஃபுல் பவர் இருபத்தி நாலு, தொள்ளாயிரத்தி பதினேழு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, எழுநூற்றி பத்தொம்போது, எழுநூற்றி பதினாலு இந்த மாதிரி வரலாம். இது உங்கள் கணிப்பில் ஒத்து வந்துச்சுன்னு எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.